ஹாய் ஹலோ வணக்கம், welcome back to Keerthi vlogல இருந்து நான் உங்கள் கீர்த்தி. ஸோ இன்றைக்கு வந்து உங்களை நான் சாப்பிட்டு கடுப்பேற்ற போகிறேன். பாருங்க, வீட்டு சமையல், வீட்டு சாப்பாடு, யாழ்ப்பாணத்து முறையில் கோழி இறைச்சி கறி சாப்பாடு. ஆம்பளைகளுக்கு பெரும்பாலும் இந்த கறி பிடிக்கும்னு நினைக்கிறேன். நல்ல உரைப்பாக இருக்கிறதால விரும்பி சாப்பிடணும். சொல்லி மீன் பொரியல் மொறு முருண்டு.
முடிஞ்ச வரைக்கும் வந்து விறகடுப்பில் சமைக்கிறது நல்லம். அப்போ தான் ருசியான சாப்பாடு சாப்பிடலாம். அதனால் நாங்கள் அரிசி வந்து விறகடுப்பில் போட்டிருக்கோம். சிக்கனை வந்து எங்களுக்கு பிடிச்ச எங்களுக்கு தேவையான சைஸில் வந்து துண்டு துண்டாக வெட்டி வைக்கணும். மீன் வந்து பொரிக்கிறதுக்காக உப்பு மஞ்சள் எல்லாம் போட்டு ஊற விட்டுட்டு அவிய விட்டுருக்கு. அப்போ தான் மீனின் வெடுக்கு மணம் வந்து மணக்காது. அரிசி அவியும் போது வந்து வெள்ளைப்பச்சை அரிசியோட மஞ்சள், கருவா, ஏலம், கராம்பு, ரம்பையில், கறிவேப்பிலை இவ்வளவும் போட்டு தான் அரிசி வந்து அவிய விட்டுருக்கு.
நல்லா டான்ஸ் ஆடி கொண்டுடி.
இன்றைக்கு இன்றைக்கு என்ன சாப்பிடுங்க?
ரச்சி கறி காய்ச்சறதுக்கு ரச்சி சரக்கு அடிக்கிறேன்.
இன்றைக்கு ரச்சி கறி சாப்பிடு சாப்பிட்றதுக்கு ரச்சி சரக்கு அடிக்கிறேன். நாங்க உள்ளி போட்டு அடிக்கிறோம்.
வெல்லமா வெல்லமா வெல்லம்.
முதலாவது வந்து அடுப்பு மூட்டி சட்டி வச்சு வெங்காயத்தை வந்து வ வதங்க விடணும். வெங்காயம் பச்சை மிளகாய் வதங்க விட்டுட்டு பெருஞ்சீரகம் வந்து முன்னமே போடக்கூடாது. முதலாவது பெரும் சட்டியில் போட்டால் எரிஞ்சிரும். அதனால் வெங்காயம் வதங்கி வரைக்குள்ள பெருஞ்சீரகம், ரம்பையில், கறிவேப்பிலை அவ்வளோத்தையும் போட்டு வதக்கணும். வதக்கிட்டு நல்லா வதங்கினது பிறகு இறைச்சியை வந்து அதுக்குள்ளே போட்டு பிரட்டணும். இன்னொன்னே இறைச்சியின் தண்ணி வந்து அதில் வெளியே வந்து தண்ணியிலேயே வந்து கொஞ்சம் இறைச்சி அவிய விடணும். கொஞ்சம் அவிஞ்சு வந்த பிறகு தான் எங்களுக்கு தேவையான அளவு தண்ணி விடணும். அவியறது காணணும்னு சொல்லி. ஏன்னா இறைச்சி தண்ணியிலேயே அவியக்குள்ள தான் அந்த ருசி இருக்கும், இறைச்சியின் ருசி. அதனால இறைச்சி தண்ணியிலேயே வந்து இறைச்சி அவிய விடணும். அதுக்குள்ளே அந்த வெடுக்கு மணம் மணக்கக்கூடாது, அதாவது அந்த தூளின் வெடில் மணம் மணக்கக்கூடாதுன்றதுக்காக அவியும் போதே தூளை வந்து போடுறது. சில பேர் வந்து நல்லா கொதிச்சு ஒரு கறிக்கு தேங்காய் பால் விட்டது பிறகு அல்லது தண்ணி விட்டு காய்ச்சுறாங்களோ, அவங்க என்ன போடுறாங்களோ அதுக்கு பிறகு தான் தூள் போடுவாங்க. ஆனால் இது வந்து வதங்கும் போதே தூள் போட்டால் தான் தூள் வெடிலன்ற ஒரு மணம் வந்து மணக்காது, அந்த இறைச்சியில் வந்து மணக்காது. அதுக்காக வதங்கும் போதே தூள் போடணும். தூளை போட்டு நல்லா கிளறி எல்லா இறைச்சியிலையுமே தூள் படுற மாதிரி கிளறிட்டு அப்படியே கொஞ்சம் இளம் சூட்டில் வந்து கொஞ்சம் அவிய விடணும். நல்லா எரிஞ்சிரும். ஏன்னா பால் விடாமல் அவியறதால எரிஞ்சிரும்ன்றதுக்காக ஒரு அளவான வெக்கையில் தான் விடணும். விட்டுட்டு நாங்கள் வந்து இறைச்சி கறிக்கு வந்து தண்ணி தான் விட்டு காய்ச்சிருந்தாங்க, பால் விடுறது இல்லை. அதனால் தண்ணி விட்டு அவிய விடணும். அப்போ தான் கொஞ்சம் இறைச்சி அவியும்.
அது மாட்டிறைச்சியோ ஆட்டிறைச்சியோ என்ன இறைச்சி என்றாலும் தண்ணி விட்டு தான் காய்ச்சறது.
நல்ல வாழை மீன் பொரியல் வந்து பொரிச்செடுத்தாச்சு.
சரி, கறி காய்ச்சி கொண்டிருக்கே, அதுக்கு உப்பு உப்பு வந்து கணக்குன்னு சொல்லி பார்க்க போறோம்.
ம் இதோட வந்து இது வந்து உள்ளி, இறைச்சி சரக்கு, மற்றது வந்து வெங்காயம் வதக்கினது. இறைச்சி சரக்குங்க, இறைச்சி சரக்கு தூள். இதான் நல்ல வாசம் வரும்.
யூடியூப்
ம் வடிவ அப்படி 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 இப்படி நிறைய போடுறது ருசியா இருக்கும். சரி, அடுப்பு வந்து கொஞ்சம் நார்மலாக தான் எரியணும். அப்பதான் அடுப்பு கொஞ்சம் நார்மலாக எரியணும். கீழே அடுப்பு கறிக்கு அப்புறம் கறி வந்து எரிஞ்சிரும். ரெண்டாவது இறக்குற பதத்துக்கு வந்துட்டுது. அதனால நல்லா கறி வந்து நல்லா இறக்குற பதத்துக்கு வந்துட்டுது. நல்லா எண்ணெய் பொண்ணு வந்து அழகா வந்துட்டு. இப்போ நாங்கள் தண்ணி விட்டு தான் இந்த இறைச்சி கறி வந்து சமைச்சது. ஆனால் பார்த்தீங்கன்னா பாருங்க எண்ணெய் எப்படி படர்ந்துருக்குன்னு சொல்லி. இந்த இறைச்சியின் தன்மை வந்து எண்ணெய் எண்ணெய் பதமாக தான் இருக்கு. கொஞ்சம் புளிப்பாக கொஞ்சம் தேசிக்காய் கொஞ்சம் கூட போட்டால் தான் நல்லா இருக்கும் இறைச்சிக்கு. லைட் போடாத. சரி, முதல் ஒரு தேசிக்காய் விட்டாச்சு. இப்போ ஒரு கொஞ்சம் கூரை தேசிக்காய். சீட்ஸ் இருக்கும்னு பார்த்தா சீட்ஸ் இல்லை. யா, நல்ல வாசமா ம் நல்லா கிடக்கு. இப்போவே இறைச்சி கறி சாப்பிட்ட மாதிரி இருக்கு. வாசமே சாப்பிட்ட மாதிரி இருக்கு. சில பேருக்கு வந்து பிரட்டி உருட்டி காய்ச்சினா தான் பிடிக்கும்னு சொல்லுவாங்க. நல்லா வதக்கி எண்ணெய் படர்ந்து கொஞ்சம் இறுக்கமான கறியாக. எங்களுக்கு வந்து கொஞ்சம்
தண்ணி மாதிரி கறியாக தான் கொஞ்சம் விருப்பம். வேணும் சொன்னால் குழம்பு வந்து கூட சாப்பிட்ற ஆட்களுக்கு தண்ணி மாதிரி தான் விருப்பம், கொஞ்சம் இறுக்கமாக இருக்கிறத விரும்ப மாட்டோம். அதனால நாங்கள் எங்களோட தேவைக்கு ஏற்ற மாதிரி நாங்கள் கொஞ்சம் தண்ணி தன்மையோடு தான் இறக்கி இருக்கிறோம் கறியை. ஸோ உங்களுக்கு அப்படி வேணும்னு சொன்னால் தண்ணி விட்டு சமைச்சா நீங்கள் வரட்டி காய்ச்சினாலுமே அது உங்களுக்கு ஓகே, அது ஹெல்த்தியாக தான் இருக்கும். ஆனால் பால் விட்டும் காய்ச்சி பிறகு நல்லா வரட்டி நல்லா வத்த விட்டு காய்ச்சினீங்கன்னா கொஞ்சம் இறுக்கத்தோடு அது கொழுப்புகள் தேவையில்லாத சைடு எஃபெக்டுகளை கொண்டு வரும். அப்போ நீங்கள் தண்ணி விட்டு காய்ச்சறதால அது உங்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வரட்டியும் நல்லா இன்னும் கொஞ்சம் வெக்கையில் விட்டால் இன்னும் கொஞ்சம் வ வரட்டி காய்ச்சலாம். அப்படி இல்லைன்னா தண்ணி பதத்துலேயே சாப்பிடலாம். அது உங்களோட விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி சாப்பிட்டு கொள்ளலாம்.
இது வந்து கத்தரிக்காய் பால் கறி. இது வந்து கோழி இறைச்சியோட ப துணைக்கு சமைச்சது கத்தரிக்காய் பால் கறி.
இது வந்து மோர் மிளகாய். இது நாங்கள் வீட்டிலேயே செய்கிறது, எங்களோட அம்மா தான் செய்கிறது. இது வந்து கொஞ்சம் சின்ன பிள்ளைகளும் சாப்பிட்ற மாதிரி, கொஞ்சம் உரைப்பு எங்களுக்கு ஏற்ற மாதிரி, சம்டைம் கூட வாயும் இருக்கலாம் குறைவாயும் இருக்கலாம். அப்போ சின்ன பிள்ளைகள் சாப்பிட்றதா இருந்தால் கொஞ்சம் உரைப்பு குறைச்சும் செய்யலாம், தயிரை கூட விட்டு. ஸோ தயிர் போட்டு பிரட்டி இது மூணு நாலு நாள் காய விட்டு திருப்பியும் தயிர் போட்டு பிரட்டி இது வந்து எங்களோட அம்மா வந்து வீட்டில் செய்கிறது தான்.
இது வெள்ளை பச்சரிசி சோறு தான். பச்சரிசி கருவா ரம்பையில எல்லாம் போட்டு மஞ்சள் போட்டு சமைச்சது. யாழ்ப்பாணத்து முறையில கோழி இறைச்சி கறி சாப்பாடு. சரியா சாப்பிட்டு பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லி உங்களுக்கு சொல்றேன். இது வந்து வெள்ளை பச்சை அரிசி சோறு. எனக்கு வந்து வெள்ளை பச்சை அரிசி பிடிக்காது, ஒத்து வராது. ஆனா இறைச்சி கறிக்கு நல்லா இருக்கும். அதனால கத்திரிக்காய் வெள்ளைக்கறி தொட்டு சாப்பிட கொஞ்சம் குழம்பா உரைப்பு தான் எனக்கு விருப்பம். அதுக்கேற்ற மாதிரியே தான் இருக்குதுன்னு நினைக்கிறேன். ஸோ நல்ல உரைப்பா நல்ல ருசியா இருக்கு. நாங்க திரிச்ச தூள் செம்ம டேஸ்டா இருக்கு. பாத்தீங்கன்னா சிக்கனை பாருங்க எப்படி இருக்குன்னு. நல்ல புளிப்பா நல்ல உப்பெல்லாம் நல்லா ஊறி இருக்கு, நல்லா இருக்கு சிக்கன். சூப்பர். வாழை மீன் பொரியல் சூப்பர். கத்திரிக்காய் வெள்ளைக்கறி. நாங்கள் வந்து இந்த மோர் மிளகாய் வந்து உங்களோட அம்மா தான் செய்யறது. செய்முறை வந்து நான் பிறகு இன்னொரு வீடியோவில் போடுறேன் எப்படி செய்யறேன்னு சொல்லி. இது வந்து மரக்கறிக்கு தான் சாப்பிடணும் மிளகாய். ஆனால் எங்களுக்கு டேஸ்டால இது பிடிக்கும், சும்மா சாப்பிடுவோம். ம் முருளை மொறு மொருண்டு.
சிக்கன் பீஸை விட எங்களுக்கு லெக் பீஸ் இந்த போன்ஸ் தான் பிடிக்கும். சரி, நான் மச்சத்தை கண்ணாண்டிக்கிறேன் விடாது. ம் வாழை மீன் பொரியல். வாழை மீன் ஸ்மெல்லே இல்லை. இந்த மஞ்சள் போட்டு ஊற விட்டு அவிச்சு பொரிச்சது. வாழை மீன் ஸ்மெல்லே இல்லை. சூப்பர். அதோட வந்து இதுல வந்து இந்த இறைச்சி கறியெல்லாம் எந்தவித செயற்கை இன்க்ரீடியன்ஸும் சேர்க்கையில, எல்லாமே நேச்சுரல். வாசனை திரவியமா இருந்தாலும் சரி, அந்த அஜினமோ அந்த ஷொப்பில் போடுற மாதிரி எதுவுமே போடல. சிக்கன் வந்து ஆரோக்கியமான சிக்கன். ம் ஆறாலெல்லாம் சாப்பிட்றத பார்த்து கடுப்பா இருங்க. அதுல எனக்கு சரியான பசி வேற. பொரியல பாருங்க எப்படி பொரிஞ்சிருக்குன்னு சொல்லி. மீன் பொரியல் மொறு மொறுண்டு. யாழ்ப்பாணத்து முறையில சிக்கன். ஒன்றே ஒன்று மிஸ்ஸிங், சம்பல் போடல நாங்கள், வெங்காய சம்பல்.
இந்தாங்க உங்களுக்கு.
இயற்கையான ருசியை வந்து அப்படியே ருசிக்கணும்ன்றதுக்காக இன்க்ரீடியன்ஸ் வேற இன்னும் ரெண்டு மூணு கறி அப்படி சாப்பிட்றதை விட இப்படி சாப்பிட்டா இந்த இறைச்சியோட சுவையை ரியலா சுவைக்கலாம். கோப்பை காட்டுங்க. மோர் மிளகா பெருசா உரைப்பு இல்லை. மோர் மிளகா வந்து குழந்தை பிள்ளைகளும் சாப்பிடலாம். நல்ல உரைப்பா நல்ல ருசியா இருக்கு. ஆம்பளைகளுக்கு பெரும்பான்மை இந்த கறி பிடிக்கும்னு நினைக்கிறேன். நல்ல உரைப்பா இருக்கிறதால விரும்பி சாப்பிடணும். உங்களுக்கு பிடிச்சிருந்தா யாழ்ப்பாணத்து கோழி இறைச்சி கறி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. ஸோ சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் டைம் வேணும், அதனால நான் போக வேண்டிய நேரம் வந்தாச்சு. ஸோ வீடியோ பார்த்துட்டு இருக்கிற எல்லாருமே thank you. அதோட கீர்த்தி விளாக் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மீண்டும் ஒரு சுவாரஸ்யமான வீடியோவுடன் உங்களை சந்திக்கும் வரை அது உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் கீர்த்தி. டாடா, பை பாய்.